நம்மளோட சேனலில் லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்பவே நாளாச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு குட் செலிப்ரேஷன், ஒரு நல்ல குட் வைப்ஸோட வந்து வீடியோ போடுறோம். அது எந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட்டாக வந்து mothersday celebration இருந்துச்சு, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாதீங்க. நாங்கள் எவ்வளோ தூரம் ஃபன்னாக ஜாலியாக இருந்தோம் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பிளான் பண்ணி கடைசியாக தாங்க எங்களுக்கு வந்து இந்த பிளானே வந்து தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் ஒரு சாட்டர்டே தான் நாங்கள் இந்த பிளான்லாம் பண்ணோம். சாட்டர்டே பிளான் பண்ணி ஆளுக்கு ஒரு மெனுவாக டிசைட் பண்ணி ஃபுட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டோம். வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஜூஸை ரெடி பண்ணி எல்லாருக்கும் அதாவது குழந்தைங்க, ஜென்ட்ஸ், லேடிஸ் எல்லோரும் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டலும் வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அதையும் வந்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துட்டு எல்லாரும் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களோட கேம்ஸ் அந்த மாதிரிலாம் ஜாலியாக வந்து ஃபன்னாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கிடையில் நமக்கு மெயினே வந்து பாட்லக்கில் என்ன சாப்பாடு அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். மெயின் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இட்லி, பொங்கல், பாஸ்தா, வடை. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக என்னென்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி. எப்பயுமே நம்ம ஸ்வீட்னா வந்து கேசரி, பொங்கல், பாயசம் அப்படி தானே செய்கிறோம். அதனால் அந்த வாட்டி என்ன பண்ணாங்க, ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வித்தியாசமாக வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்க தனியாக ஒரு கேம் விளையாண்டுருந்தாங்க. ஜென்ஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு என்ன கேம்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மும்முரமாக யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கடையில் நாங்கள் என்ன பண்ணோம், லேடிஸ் எல்லாம் ஜாலியாக உட்காந்துட்டு அவங்களோட ப்ரெக்னென்சி ஸ்டோரி எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸ்டோரியெல்லாம் கேட்டு முடிச்சுட்டு நாங்களும் ரெடியாக இருந்தோம். சர்ப்ரைஸாக வந்து கேக் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லோரும் வந்து பிளான் பண்ணி அதை டெக்கரேட் பண்ணி கேக்கையும் கட் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கேம் தான் வந்து எங்களுக்கு பிளான் பண்ண வந்து கேம் வந்து விளையாட போயிருந்தோங்க. கேம் வந்து ரொம்பவே சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. வீடியோவாக நம்ம அந்த கேமை பார்க்குறதுக்கும் நம்ம வந்து அந்த கேமை இறங்கி நம்மளே விளையாடுறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இதுக்கிடையில் என்ன பண்ணா அப்படின்னா, பாப்பா வந்து கேக் கட் பண்ணுறதுக்கு அப்போ வந்து எல்லாருக்காண்டியும் மதர்ஸ் டே வந்து க்ரீட்டிங்ஸ் மாதிரி ரெடி பண்ணி கார்டு மாதிரி ரெடி பண்ணி எல்லாருக்கும் கொண்டாந்து கொடுத்துருந்தா பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. தேங்க்யூடா செல்லம், வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு thank you. கேக்கெல்லாம் கட் பண்ணி எல்லாரும் வந்து அவங்க எல்லா அம்மாவுக்கும் அப்படின்னு ஊட்டி விட்டுட்டு நாங்களும் வந்து நாங்களே மதர்ஸ் டே விஷஸ் சொல்லிக்கிட்டு கேக்கெல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாலை கேமுக்கு தாங்க போயிட்டோம். இது வந்து நாங்கள் யூடியூப்லேருந்து தான் எடுத்திருந்தோம். கொஞ்சம் வந்து கப்புள்ஸாக விளாட்லாம் அப்படி சொல்லி எடுத்திருந்தோம். இந்த கேமை வந்து விளாட ஸ்டார்ட் பண்ணதாங்க போதும், செம்ம ஃபன்னாக இருந்துச்சு, ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து மனம் விட்டு சிரித்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து கேதர் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸோட கேமோ சாப்பிட்றதோ இந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப நம்மளோட ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்பப்போ வந்து நாங்களும் இந்த மாதிரி பாட்லக்லாம் ரெடி பண்ணுவோம். லாஸ்ட் டைம் வந்து பாட்லக் பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக ஆச்சுங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு பாட்லக் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நாங்கள் இதான் ஃபஸ்ட் டைமாக மதர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மதர்ஸ் டே இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் ஏதாவது செலிப்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம மட்டுமே கேம் விளாண்டா பத்தாதுல, பிள்ளைங்களுக்கும் ஒரு கேம் மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா அப்பாவோட கண்ணை கட்டிட்டு குழந்தைங்களை வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணுறாங்களா அப்படி சொல்லிட்டு பண்ணோங்க. அதுவுமே ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து குட்டீஸ் எல்லாரோட கையும் வந்து ஓரளவுக்கு ஒன்றா தான் இருக்கும் இல்லையா, அதுவும் செம ஃபன்னாக இருந்துச்சு. அடுத்து ஒரு கேம் வந்து விளையாட ஆரம்பித்தாங்க. இது வந்து ஃபுல்லாகவே லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து விளையாண்டாங்க. இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
எல்லா கேமும் விளையாடுறப்ப அவங்க வந்து சின்ன குழந்தைங்களாவே மாறி விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, கேம்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு. டின்னர் டைம் ஆயிடுச்சு. டின்னர் சாப்பிட்றதுக்கு எல்லா குழந்தைங்களுக்கும் ஃபுட்டெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு எல்லாரும் அவங்கவுங்களும் சாப்பாடெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு நாங்களும் சாப்பிட்டோம். நீங்களாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.